ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க வந்து கவனம் ஈர்க்கக்கூடிய ஒரு தொடராக வந்து இருக்குது. அந்த மாதிரி சூழலில் நடுவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து மோசமாக செயல்படுறது அப்படிங்கிறது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஹிட்மேன் rohit sharma வந்து கோவத்தோடு வந்து பேசியிருக்காரு. அடுத்த இந்திய அணியினுடைய கேப்டன் மும்பை இந்தியன்ஸ் அணியில் இப்போ வந்து ஆடிட்டு இருக்காரு. பட் இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா அம்பையர்கள் நிறையா தவறுகள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது வந்து ஒய்டு இல்லாததுக்கு ஒய்டு கொடுக்கறது, நோபாலுக்கு நோபால் இல்லைன்னு சொல்கிறது, அதேமாதிரி கேட்ச் எல்லாம் வந்து தப்பு தப்பாக வந்து ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ராஜஸ்தானுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்க அப்படின்னா Sanju Samsonக்கு வந்து ஒரு கேட்ச் கான்ட்ரவர்சி வந்து ஆணுச்சு. சடனாக ஒரு ரொம்ப நேரம் கூட வந்து செக் பண்ணாமல் ஒரே நிமிஷத்தில் டக்குன்னு இது வந்து அவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தொடர் முழுக்கவே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வந்து வைக்கணும். நான் பிளேயர்ஸுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வராங்க. நாங்கள் வந்து ஓவர்ஸ் வந்து கரெக்டாக ஒரு கேப்டன் வந்து போடலன்னா ஃபைன் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நடுவர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப களத்தில் 2 நடுவர்கள் இருக்காங்க, தேர்ட் அம்பையர் வேறு இருக்காரு, ஃபோர்த் அம்பையர் இருக்காரு. இவ்வளோ பேர் இருந்தும் எப்படி வந்து தப்பு நடக்குது அப்படின்னு வந்து புரியவே மாட்டுது. ஸோ IPL வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி புவராக அம்பையரிங் பண்ணாங்க அப்படின்னா IPL உடைய மரியாதையே வந்து கெட்டு போயிடும். ஸோ நம்ம வந்து கேலி கூத்தாயிருவோம் உலக கிரிக்கெட் மத்தியில். ஸோ அதனால் நடுவர்கள் வந்து அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து வந்து நடந்துக்கணும். ஸோ தொடர்ந்து இதே மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு வந்து ரோஹித் வந்து பேசியிருக்காரு. நன்றி.